அன்பு அண்ணனுக்கு என் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். உன் பிறந்த நாளின் ஒளி இன்றும் சுடர்கின்றது, என்றும் சுடரும். ஆனால் உன் முகம் காணாத வலியால் நெஞ்சம் முட்கின்றது. ஓரிடத்தில் நிற்கும் அந்த நினைவுகள், உன் குரலை கேட்க தவிக்கும் காதுகள், உன் வார்த்தை ஒலிக்கும் ஒரு வானம், உன் சுவடு சேர்க்கும் ஒரு மண். அதை தேடி நீலவானையும் தூரத்து மண்பிட்டியையும் பார்த்து காத்திருக்கிறேன் அண்ணா, உன் வருகையை. அன்பு அண்ணனே, உன் பிறந்த நாளின் ஒளி இன்று சுடர்கிறது, என்றும் சுடரும். உன் பாதைகள் சிதைந்தாலும் உன் சிகரங்கள் எங்கள் உள்ளங்களில் நிலைத்திருக்கும். உன் பிறந்த நாள் இனிக்க உன்னை காண மறுத்து நெஞ்சம் கலங்கும். அன்பு அண்ணனே, நீ எங்கும் இருக்கிறாய், அது எனக்கு தெரியும். என்றாலும் நம்பிக்கையுடன் உன்னை காண முடியாமல் தவிக்கும் இதயம் இது. உன் பிறந்த நாளின் வழியில் இன்னும் அன்பு அண்ணா, நீ எங்கிருந்தாலும் உன் வார்த்தைகள் எம்மை வழிநடத்தும். ஆயிரம் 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 வருடங்கள் உன் நினைவுகள் எம்மை வாழ வைத்திடும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்றும். நன்றி.